வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா, உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலி ராமந்தா. வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். வாய் விட்டு சிரிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தெனாலி ராமன பார்த்தாலே போதும். கல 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 பழ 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 மழ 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 மழ. மைனர் வர்றாரு, மோசா வர்றாரு, ஸ்டைலா வர்றாரு, தினுசா வர்றாரு.
Your honour, இதோ குற்றவாளி கூண்டில் நிற்கும் நடராஜன் எனது கட்சிக்காரர் கமலநாதனை கிரிக்கெட் பந்தால் தலையில் தாக்கி காயப்படுத்தி இருக்கிறார். எனது கட்சிக்காரர் தாக்கப்பட்டதில் வெளிநாட்டு சதி இருக்கிறது. என்னுடைய கட்சிக்காரரின் அபார கிரிக்கெட் திறமை கண்டு பயந்த ஆஸ்திரேலிய நாட்டினர் எங்கே இவர் இந்திய அணியில் இடம்பெற்றால் தங்கள் நாடு வெற்றி பெறாமல் போய்விடுமோ என்ற பயத்தில் நடராஜனுக்கு லஞ்சம் கொடுத்து எனது கட்சிக்காரரை தலையில் தாக்கச் செய்திருக்கிறார்கள். ஆகவே எனது கட்சிக்காரரை தலையில் தாக்கிய நடராஜனுக்கும் இவருக்கு பின்னணியில் சதியாக இருந்து செயல்பட்ட ஆஸ்திரேலிய நாட்டினருக்கும் ஐபிசி ஏதாவது ஒரு செக்ஷனில் ஏதாவது ஒரு தண்டனை வழங்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
Order, order, order. நீங்கள் ஏதாவது கூற விரும்புகிறீர்களா?
குற்றத்தை ஒப்புக்கொள்கிறேன்.
ஆ, குற்றவாளியே குற்றத்தை ஒப்புக்கொண்டதால் தாங்கள் தண்டனை வழங்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
Okay, order, order, order. Cricket விளையாடும் போது கமல்நாதனை காயப்படுத்தியது நடராஜன் தான் என்பது உறுதியோடு தெரிகிறது. ஆகிய நடராஜன் இனி ஒரு வருடத்திற்கு கிரிக்கெட் மட்டுமல்ல, கில்லி கூட விளையாட தடை விதிக்கிறேன்.
சபாஷ், சரியான தீர்ப்பு. அடுத்த வழக்கு ஆறு பேரை கொன்ற ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த அரச.
நிறுத்தியா?
என்னடா
முட்டாய் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இவ்வளவு நேரமா பேசிட்டு இருக்க, வாங்கி தர போறியா இல்லையா?
டேய், மூணு கேஸ் முடிஞ்சா தாண்டா மிட்டாய்.
எனது மூணு கேஸா?
ஆமா,
ஒரு கேஸ் தானே சொன்னீங்க, மாத்தி மாத்தி பேசுறீங்க.
மாத்தி மாத்தி பேசினாதான் வக்கீல். பேசாம உட்காரியா, ஓங்கி தள்ள விட்டுடுமா?
அம்மா பாருமா, அப்பாவா.
அடாடாடாடாடா, உம்ம தொல்லை தாங்க முடியலையே. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் இந்த பிள்ளைகளுக்கு லீவுன்னு இருக்கு. அன்னைக்கு எங்கானோ கொடுமைப்படுத்துறீர்.
அது ஒண்ணுமில்லம்மா, கேஸ் எதுவுமே வரலையா, கோர்ட் பக்கமே போகல. வாதாடாம இருந்தா நாக்கு துருப்பிடிச்சு போடுமோ அப்படின்னுட்டு குழந்தைகளை வச்சு வாதாடி பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
நீர் ஒண்ணு கிழிக்க வேண்டாம், முதல்ல கோட்டை கழட்டும்.
ஏ,
மாடியில வத்தல் காய போட்டிருக்க, காக்கா தொந்தரவு தாங்க முடியல. இத பார்த்தாதான் காக்கா பயந்து ஓடும். கழட்டுங்கோ திரும்பியா.
எதிர்காலத்துல இந்தியாவுக்காக எத்தனையோ கேசுகள்ல சுப்ரீம் கோர்ட்ல வாதாட போற டைகர் வரதாச்சாரிய ரொம்ப கேவலப்படுத்துற.
ஏய்யா, முன்ன பின்ன கோர்ட்டுக்கு போயிருக்கீரா?
அது ஒரே ஒரு தடவை ஃப்ரெண்டு ஸ்கூட்டர்ல கூட்டின்னு போனா திடீர்னு ஸ்கூட்டர் பஞ்சர் ஆயிடுத்து. அது எந்த இடம்னு பார்த்தா டென்னிஸ் கோர்ட்டு, அதுவும் கோர்ட்டு தானே.
ஐய, ரொம்ப வழியுது. இந்த பார், இது கூட பேசுறதை விட்டுட்டு போய் ஜாலியா விளையாடுங்கோ.
வாடா போலாம்.
எங்கானோ நீர் கெட்டது இல்லாம இதுல வேற கெடுக்கிறீரே, இது உமக்கே நியாயமா இருக்கா?
அண்ணா,
வந்தாச்சு. கேஸே இல்லாத வக்கீலுக்கு ஒரு லூசு குமாஸ்தா.
யார பார்த்து லூசுங்கிறேள்? நான் டைகர் வரதாச்சாரியோடைய குமாஸ்தாவாக்கம்.
பெரிய டைகர் வரதாச்சாரி. இந்த டைட்டில் நம்பிதாயா நானே கவுந்தேன்.
எப்படி?
டைகர் வரதாச்சாரிய கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு எங்க அப்பா ரொம்ப பெருமையா வரன கல்யாணம் பண்ணி வச்சார். கடைசியில தானே தெரிஞ்சது இவர் டைகர் மாதிரி கோர்ட்ல வாதாட மாட்டார், பூனை மாதிரி சாதுவா நிப்பார்னு. ஏமாந்துட்டையா, ஏமாந்துட்ட.
நீ ஏன் ஏமாந்தா அதுக்கெல்லாம் யாரு பொறுப்பு? ஃபர்ஸ்ட் விஷயம், டைகர் கோர்ட்ல வாதாடும் அப்படின்னு நினைக்கிறதே தப்பு. புலி எங்கேயானும் பேசுமா? ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன்னு இவ்வளவு அங்கலா வச்சுக்கிறியே, நான் மட்டும் ஏமாறலையா?
ஆ, என்ன ஏமாந்தே?
அது ஒண்ணுமில்ல, பொண்ணு கிளி மாதிரி இருப்ப அப்படின்னார். உன் மூக்கு ஒன்ன தவிர வேற ஒண்ணும் கிளி மாதிரி இல்ல.
இந்த குரங்குக்கு இந்த கிளி போறோம்.
விடு குரங்கு சார், விடுங்க சார். ஒரு ரேப் கேஸ் மாட்டிருக்கு, கூட்டின்னு வந்திருக்கேன்.
ரெண்டு வருஷத்துக்கு இதை வச்சு மொத்த பணத்தையும் பீராஞ்சுள்ளா. நீ போய் கூட்டுன்னு வா.
நான் கூட்டிட்டு வரேன், நீங்க அந்த ரிசீவர் எடுத்து காதுல வச்சுட்டு பிஸியா இருக்க மாதிரி ஆக்ட் பண்ணுங்க. இதோ வந்துட்டேன்
According to section one twenty two A your honour. Hello, advocate வக்கீல் டைகர் வரதாச்சாரி here. யாரு, மைக்கேல் ஜாக்சனா? பையன் கேஸ் அட்டன் பண்ணுமா? யோ, அசிங்கமா இல்லையா நோக்கு? ஏதோ பாட்டு பாடினா ஆல்பம் ரிலீஸ் பண்ணோன்னு இல்லாம இந்த மாதிரி அசிங்கப்படுத்திட்டு இருக்கே நோக்கு. இதே வேலையா போயிடுத்தே. இந்த கேஸ் எல்லாம் நான் எடுத்துக்க முடியாதியா. ஆமாமா, வேற ஏதானு கேஸ் இருந்தா அட்டன் பண்றேன். வை வைடா அபிஷ்டு சனி இரியா.
சார். இவரு
ஆ, யாரு டெண்டுல்கர?
என்ன சார் போனே அடிக்கல, எடுத்து பேசுறாரு?
அது போனை வைப்ரேட்டர்ல வச்சிருக்காரு.
ஓ,
வெளிநாட்டுக்காரா? மீட்டு தரணுமா? நீ எதுக்கே அதுக்குள்ள அதை கொண்டு போய் அடமானம் வச்ச? இது கேஸ்ல இருந்து மீட்டு தரணுமா? இல்லப்பா, இந்த மாதிரி கார் கேஸ் எல்லாம் நான் எடுத்துக்கிறது இல்லை. நீ வெளிநாட்டுல இருந்து எவனாலும் பைக்கு கொண்டு வந்தா சொல்லு, அந்த கேஸ் அட்டன் பண்றேன். ஒழுங்கா ஆடு வை.
என்னடா அது பெரிய தொந்தரவா போயிடுத்து.
சார். அப்ப நான் கிளம்புறேன்
சார். இருங்க, ரேப் கேஸ் விஷயமா வக்கீல பார்க்கணும்னு சொல்லிட்டு போறேன்னா எப்படி?
ஏன் சார், என்ன சார் பெரிய பெரிய கேஸே வேணாங்கிறாரு. ஏன் ராதா ரேப் கேஸ் சின்ன கேஸ், இந்த வக்கீல் அதுக்கெல்லாம் வாதாட வரா சார்?
ஐயோ, அதுக்கு தான் நான் வாதாடுவேன். ரேப் கேஸுக்கு தான் நான் எப்பவுமே முன்னுரிமை கொடுக்கறது. அவரை உட்கார விட.
உட்காருங்க சார்.
ஆ சரி,
வந்தவங்களை நிக்க வச்சு பேசக்கூடாதுன்னு சொல்லுவா.
இந்த கேஸை எப்படியாச்சும் ஜெயிச்சு கொடுங்க சார்.
என்ன இப்படி கேட்டால்? ரேப் கேஸ்ங்கிறது இவருக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி. சினிமால ரேப்பிங் சீன் வந்தா கூட அந்த படத்து மேல கேஸ் போடுவார்.
அப்படியா சார்? இப்படிப்பட்ட வக்கீல் தான் எனக்கு தேவை சார்.
சரி, யாரு யாரை எங்க எப்படி ரேப் பண்ணாங்கிறத அஞ்சு வரைக்கும் மேல போகாம சொல்லு.
சார், என் ராதாவை ரேப் பண்ணிட்டானுங்க சார், ரேப் பண்ணிட்டானுங்க sir.
Note this point. ரெண்டு தடவை ரேப் பண்ணிருக்கா.
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
ரெண்டு தடவை சொன்னாரே.
அப்ப கரெக்டா இருக்கும்.
சோ பாதிக்கப்பட்டது ராதா. இது எந்த செக்ஷன்ல வருது?
Section ten thousand.
Section ten thousand நான் கேள்வியே படலையே சார்.
சாரி, டென் தௌசண்ட்ங்கிறது என்னோட ஃபீஸ்.
எது அது?
எங்க ஃபீஸ். இந்த ரேப்பிங் கேஸ் எந்த செக்ஷன்ல வருதுன்னா, அண்ணா செத்த அந்த புக்கை தரல பார்த்தேடா, லா ஓபனிங்கே ரேப்பிங் கேஸ்ல தான் இருக்கு. செக்ஷன் டூ not two,
இருநூத்தி ரெண்டாம்.
இந்த செக்ஷன் ரொம்ப கம்மியா இருக்கு சார், கொஞ்சம் பெரிய செக்ஷன்ல போடுங்க.
அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்டுரும்.
ஓகே.
இந்த சம்பவம் எப்படி நடந்ததுன்னு கொஞ்சம் விவரமா சொல்றியா?
சொல்றேன் சார். நான் ஊர்ல இல்லாத சமயம் என் வீட்டுல ராதா தன்னந்தனியா இருந்தா சார். கார்த்திகை மாசம் ராத்திரி பதினோரு மணி இருக்கும். சோன்னு மழை.
கொஞ்சம் இரு. ஏண்டா இவர் ஊர்ல இல்லாதப்போ மழை பெஞ்சது இவருக்கு எப்படி தெரியும்?
இவர் ஊர்ல இருந்து வந்ததும் ராதா சொல்லிருப்பா.
ஆகா காகா.
அதேதான்.
நீ சொல்லு.
தெருவுல இருக்க மணி இல்ல சார், அவன் என் வீட்டு காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சு என் ராதாவை ரேப் பண்ணிட்டான் சார், ரேப் பண்ணிட்டான் சார்.
பாத்தீங்களா சார், யாரும் இல்லாத நேரத்துல அந்த மணி வீடு புகுந்திருக்கான்.
செவரேறி குதிச்சது எந்த செக்ஷன் பாரு.
ஃபோர் டுவெண்ட்டி போடுங்க.
என்னது பீடாவா?
Section four twenty.
ஆமாமா, நீ மேல சொல்லு.
அதான் சொல்லிட்டேனே சார், ராதாவை கெடுத்த மணி மேல கேஸ போட்டு அவனை உள்ள தள்ளுங்க சார்.
உள்ள வெளியே நடுவுல ஓரத்துல எல்லாத்துலயும் தள்ளி விடுறேன். எப்படி? முதல்ல ராதாவோட வாக்குமூலம் வாங்கணும்.
அவ பேச மாட்டா சார்.
பாவம் அதிர்ச்சியில வாயடைச்சு போச்சா?
இல்ல, பிறந்ததுல இருந்து அவ பேச மாட்டா சார்.
சோ ஒரு ஊமையை கற்பழிச்சிருக்கான் அந்த மணி.
ஆமா.
ஆக மொத்தம் இதுல மூணு கேஸ் வர்றது. கற்பழிப்பு கேஸ், செவரேறி குதிச்ச கேஸ், ஊம பொண்ணை கற்பழித்த case. According to section I P C three thousand four thousand five thousand and quarter.
போதும், நீங்க ராதாவை கூப்பிடுங்க.
ராதா, அம்மாடி ராதா, வா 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 உள்ள வா.
யோ, என்னையா ராதா கூப்பிட சொன்னா நாயை கூப்பிடுற?
இதான் ராதா, எங்க வீட்டு நாயி.
அப்ப மணிங்கிறது?
எங்க தெருல ஊத்திட்டு இருக்க சொறி நாயி, அது பேரு தான் மணி. அதுதான் ராதாவை ரேப் பண்ணிச்சு.
ஏண்டா ராதான்னு யாரோ ஒரு பொண்ணை ரேப் பண்ணிட்டான்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தா நீ கார்த்திகை மாசம் குளூர்ல பிஸியா இருந்த நாயை கூட்டின்னு வந்து இங்க ரேப் கேஸ் போட சொல்றியா? இந்த மாதிரி கேஸ் எல்லாம் கூட்டின்னு வந்த உன்னை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு அந்த கேஸை நானே அட்டன் பண்றேன்டா. வெளியே அனுப்படா அவனை.
I am sorry. டாய் எந்திரா, போடா வெளில, வெளில போடா, போடாங்க.
ஏய் போடா.
டாய் அந்த சொர்ணாயை கூட்டு போடா.
இந்த சொறி நாயையும் ஒரு நாய் கற்பழிச்சிருக்குன்னா அந்த நாய் உன்னை விட கேவலமான நாயா இருக்கும்னு நினைக்கிறேன். பேசாம மைக்கேல் ஜாக்சன் கேஸையான அட்டன் பண்ணிருப்பேன்.
டாய் அடங்க மாட்டேன், அதெல்லாம் கிடையாது.
சரி சரி, டீ சொல்லு.
வக்கீல் சார், வக்கீல் சார், என்னை காப்பாத்துங்க சார்.
முதல்ல உட்காருங்க, அப்புறம் காப்பாத்துவார்.
ஆ சரி.
என்ன கேஸு?
என் பொண்டாட்டி என்னை கொடுமைப்படுத்துறா சார். பேசாம டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கு சார்.
பொண்டாட்டி கொடுமைக்கெல்லாம் டைவர்ஸ் வேணும்னா நாட்டுல பல பேர் டைவர்ஸ் வாங்கியிருக்கணும். முதல்ல இவர் வாங்கியிருக்கணும்.
டேய், நோக்கு கல்யாணம் ஆகலைங்கிற திமிரில் பேசுறியா? உங்க ஒய்ஃபு உங்களை எந்தெந்த விதத்துல குடும்பப்படுத்துறாங்கிறத சொல்லுங்க.
எங்க வீட்டுல கிரைண்டர் இல்லை சார், மிக்சி இல்லை, சமையல்காரன் இல்லை, இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் என்னை வச்சிருக்கா சார்.
ம் அட என்னங்கன்னு மாவு அரைக்கிறது, சட்னி அரைக்கிறது, சமையல் பண்றதெல்லாம் ஒரு பெரிய வேலையா? கம்மியா தானே இருக்கு.
என்ன சார் கம்மியா இருக்கு? முதல்ல பொண்டாட்டி புடவை துவைக்க சொன்னா சரின்னு துவைச்சு போட்டேன். அப்புறம் மாமியார் புடவை துவைக்க சொன்னா சரின்னு அதுக்கும் ஒத்துக்கிட்டேன். இப்போ ஊர்ல இருந்து வரக்கூடிய விருந்தாளிங்க துணியெல்லாம் துவைக்க சொல்றா சார்.
இது பயங்கர கொடுமை. செக்ஷன் டூ not டூல போடுங்க.
டேய் வாங்க. என்ன ஆனா செக்ஷன் டூ not டூன்ற வேற செக்ஷனே தெரியாதே.
நமக்கு செக்ஷனா முக்கியம்.
ம்
ஆளை பார்த்தா வெயிட் பார்ட்டியா இருக்கான். டைவர்ஸ் கேஸ்னா ஆறு மாசத்துல முடிஞ்சிடும்.
ம் ம்
இந்த கேஸை பெருசா இழுத்து நாம ரெண்டு பேரும் செட்டில் ஆயிடலாம்.
எப்படி கவுக்குறேன்னு பாரு. யோ வெக்கமா இல்லை நோக்கு? சோத்துல உப்பு போட்டு தானே திங்கிற. என் பொண்டாட்டி புடவையை துவைக்க சொன்னா, மாமியார் புடவையை துவைக்க சொன்னா, ஊர்லேருந்து வர்ற சொந்தக்காரா புடவையெல்லாம் துவைக்க சொன்னா, நீங்க வந்து ஊன்னு அழுதுன்னு இருக்கியே. அவ தலையை சீவி எடுத்துட்டு வந்திருக்க வேண்டாம். மீச வேற நோக்கு, ஆம்பளையா நீ? இந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ற பொண்டாட்டி அருவாள் எடுத்து துண்டு துண்டா வெட்டி போட்டா சரித்திரத்துல உன் பேர் வருமையா?
ஏன் சார் கை கால் வெட்டிட்டா கொலைகேஸ் ஆயிடாதா?
யோ என்னையா கொலை கேஸ்? கொடுமைப்படுத்துற பொண்டாட்டிய கொன்னா அது கொலை கேஸா? கொலை கேஸா கொலை கேஸ், நாங்க பார்க்காத கொலை கேஸ். யோ நீ அவளை துண்டு துண்டா வெட்டி மார்க்கெட்ல கூறு கட்டி வித்துட்டு வாயா.
ஆ
அடுத்த நிமிஷம் உன்னை என்னோட வாத திறமையினால வெளியில கொண்டு வரேனா இல்லையான்னு பாரு.
வக்கீலையா, எனக்கு அது போதும். போற வேகத்துல உடனே திரும்பி வரேன்.
சும்மா வராத, அவ தலையை சீவி எடுத்துட்டு வா.
ஓகே
பொண்டாட்டியா பொண்டாட்டி.
இங்க வரீரா?
வந்துட்டேமா, வந்துட்டேன் வந்துட்டேன்.
அட பாவி, வானு கூப்பிட்டதும் வாரி சுருட்டிக்கிட்டு ஓடுறான். இவன் வாத திறமையால ஜெயிக்க போறானா? ஆகாக காகா.
அதேதான். ஏண்டா குமாஸ்தா, இந்த டைவர்ஸ் கேஸ்ன்னு வந்தவனை கொலை கேஸ் வரைக்கும் கொண்டு போய் கொள்ளையடிக்கலான்னு ஐடியா போட்டோமே, பையன் வருவானே?
சொல்லுங்க. நிச்சயமா வருவானா?
ம் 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 ம்
அந்த அளவுக்கு உசுப்பேத்தி விட்டுருக்கோம். ஒரு கேஸ்ன்னு வந்தா மூணு கேஸா மாத்தி விட்டேன். நிறைய பணத்தோட வருவான். மூணு மாசமா சம்பள பாக்கி, கொஞ்சம் கவனிங்க.
டேய், முதல்ல அவன் பணத்தோட வரட்டும்டா, மீதி எல்லாம் அப்புறம் பார்க்கலாம்.
சார்.
ம்
சார்,
அண்ணா பார்ட்டி வந்துட்டா.
ஆகா ஆகா ஆகா.
அதேதான். கையில என்ன பணப்பை போல இருக்கு.
அது ஒண்ணும் இல்லடா, நாம சொன்ன மாதிரி கையில் அருவாள் எடுத்துன்னு போய் ஒய்ஃபை வெட்டுறேன் குத்துறேன்னு பயமுறுத்திருப்பான். அவ பயந்து போய் சொத்து பத்தெல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துருப்பா. அதெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டு இருப்பான். முடிஞ்ச வரைக்கும் ஆட்டை விட்டுருவான்.
ஆமா ஆமா ஆமா, வாங்கண்ணா வாங்க உட்காருங்க.
வாங்க வாங்க உட்காருங்க. என்னது பையெல்லாம்?
ஆ நீங்க சொன்ன பிரகாரம் செஞ்சிட்டேன்.
என்னது நாங்க என்ன சொன்னோம், நீ என்ன செஞ்ச?
அதான் சார் தலை வெட்டி கொண்டாட சொன்னீங்களா, அதான் கொண்டு வந்துட்டேன்.
ஆமா. என்னையா ஒரு பேச்சுக்கு சொன்னா உண்மையிலே பண்ணிவிட்ட.
வக்கீல் அடிக்கடி தமாஷ் பண்ணுவார்.
ஏண்டா தலை வெட்டுறது உனக்கு தமாஷா இருக்கா?
அவருக்கு வாழ்க்கையே தமாஷ் தான். அண்ணா கொஞ்சம் வெளியில வேலை இருக்குண்ணா.
ஏய் இருடா. ஐயோ என்ன அது ரெண்டு பையே?
ஆ இது என் பொண்டாட்டி தலை, இது என் மாமியார் தலை.
மாமியார் என்னத்துக்கு வெட்டின?
ஆ இப்படி ஒரு கொடுமைக்காரிய பெத்தவளை வெட்ட வேண்டாமா?
நாங்க வந்து ஒரு கொலை பண்ணாதான் கோர்ட்ல ஆஜராகும், ரெண்டு கொலைக்கெல்லாம் ஆஜராக மாட்டோம். நீ வேற நல்லா வைக்கல பார்த்து ஜாமீன் வாங்கிவிடு.
நீ என்ன வேணாலும் பண்ணிட்டு வா, உன்னை நான் வெளியே கொண்டு வரணும்னு சொன்னதை நம்பி தானடா ரெண்டு தலையை வெட்டி கொண்டு வந்தேன். இப்ப இந்த தலையை என்னடா பண்றது?
அது அவ கிட்டே திருப்பி கொடுத்துருவ.
என்ன விளையாடுறீங்களா? இந்த ரெண்டு பை எது கொண்டு வந்திருக்க தெரியுமா?
அது போற வழியில கோயம்பேட்டில் கரிகாய் வாங்கிட்டு போவேன்.
இல்லடா, நீங்க ஒழுங்கா வாதாடி என்ன வெளியே கொண்டு வர்றேன்னா உங்க ரெண்டு பேர் தலையை வெட்டி இந்த பையில போட்டு போயிடுவேன். அப்புறம் நீங்க முண்டமா தான் வளர்த்தணும்.
என்ன இதுக்கு முன்னாடி கசாப்பு கடை வச்சிருந்தாலா தலையை வெட்டுறதுக்கு பையோட அலையறீங்க?
இந்த வெட்டி பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம். இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க.
அவ்வளவுதானே? இதை நேரா வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு உன் பொண்டாட்டி தலையை மாமியார் உடம்புலையும் மாமியார் தலையை பொண்டாட்டி உடம்புலையும் ஒட்ட வச்சுட்டு யாரோ கொலை பண்ணிட்டான்னு ஓன்னு அழு. அப்பதான் நாளைக்கு கோர்ட்ல கேஸை குழப்பி உன்னை வெளியே கொண்டு வர முடியும்.
நீங்க சொன்னபடி நான் போய் அழுதுகிட்டு இருக்கேன். மரியாதையா நீங்க என்ன வெளியே கொண்டாடல, உங்க ரெண்டு பேர் தலையும் பைக்குள்ள போயிடும். ஐயோ, என் பொண்டாட்டிய கொண்டாருங்களே.
இங்க அழுவதையா, நாங்க தான் கொண்டோன்னு போலீஸ் வந்து எங்களை புடிச்சு விடுவா. இதெல்லாம் தூக்கி போய் வீட்டுக்கு போய் வச்சாழு. ஆமா, பையில என்ன இருக்கு?
ரெண்டு தலை தாங்குது.
அது இல்லையா, சட்டை பாக்கெட்ல என்னய்யா இருக்கு?
சட்டை பாக்கெட்லயா அஞ்சு ரூபாய் இருக்குது.
குடியா, நாளைக்கு முத முதல்ல கோர்ட்டுக்கு போறேன், கோர்ட்டை அயன் பண்ணி போட்டு போறேன்.
இந்த
ஏட்டா, கொலை கேஸ்ன்னு முத முதல்ல கோர்ட்டுக்கு போக போறோம், கொலை எல்லாம் நடக்கிறதுடா.
கவலையே படாதீங்க. நாளைக்கு கோர்ட்ல இந்த குமாஸ்தா குமாரசாமி பாயிண்ட்லாம் எடுத்து விட்டா நீதிபதி என்ன ஆவாரு?
வேலையை ரிசைன் பண்ணுவார்.
ஜட்ஜி வந்திருக்கேன், தயவு செஞ்சு எழுந்திருங்க.
நமஸ்காரம்.
உக்காருங்க. Order order order. குற்றவாளி கபாலியை அழைக்கிறேன். கபாலி கபாலி கபாலி.
என்னடா இது, டவாலி வரலையா? கபாலி கபாலின்னு இவரே கூப்பிடுறார்.
டவாலிக்கு லீவு கொடுத்துட்டாராம், அதனால கபாலின்னு இவரே கூப்பிடுறாரு.
குற்றவாளி கூண்டில் இருக்கும் கபாலி தன் மனைவியையும் மாமியாரையும் கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அவருடைய வக்கீல் அவருக்காக வாதாடலாம்.
என்ன குடும்பம் பத்தியா? யாரானு வக்கீல் வாதாடுங்கோ வாதாடுங்கோங்கிறார், யாருமே எழுந்துக்கல.
அண்ணா, கபாலியோட வக்கீல் நீங்க தான் எழுந்து வாதாடுங்க.
தினம் கோட்டார் அவர்களே.
தினம் இல்ல, கணம்.
ஒல்லியா இருக்காரு, எப்படி கணம்னு கூப்பிடுறது? சரி கோட்டார் அவர்களே, குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் என்னுடைய கட்சிக்காரர் பெருமதிப்பிற்குரிய பண்பாளர் கபாலி அவர்கள் தன்னுடைய மனைவியையும் மாமியாரையும் கொலை செய்து விட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே இவர் தன்னுடைய மனைவியையும் மாமியாரையும் கொலை செய்யவில்லை.
ஒரு நாள் என்னுடைய அலுவலகத்திற்கு அவர்கள் இருவரது தலையையும் வெட்டி எடுத்துக்கொண்டு வந்து காண்பித்தார். ஆனால் ஒரு இடத்தில் கூட அவர்களை கொலை செய்ததாக இவர் கூறவே இல்லை. நான் உடனே என்னுடைய அறிவை பயன்படுத்தி தாங்கள் அவர்கள் இருவரது தலையையும் எடுத்துக்கொண்டு வந்த போது கண்ணால் கண்ட சாட்சிகள் இருக்கிறார்களா என்று கேட்டேன். அவர் இல்லை என்று கூறினார். ஆகவே கனம் நீதிபதி அவர்கள் இல்லை என்று என்னுடைய கட்சிக்காரர் கூறியதை மட்டும் கருத்தில் கொண்டு இவர் தன்னுடைய மனைவியையும் மாமியாரையும் கொலை செய்யவில்லை என்று தீர்மானித்து என்னுடைய கட்சிக்காரருக்கு விடுதலையையும் இவரை பலவிதங்களில் தொந்தரவு செய்த இவரது மனைவிக்கும் மாமியாருக்கும் தூக்கு தண்டனையையும் வழங்கி நியாயத்தை காப்பாற்ற வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour. எப்படி
ஐயோ ஐயோ ஐயோ!
ஜட்ஜி எந்தக்கு தலையில் அடிச்சுக்கிறார்?
உங்களை பாராட்டுறார்.
நிச்சயமா கபாலியோட பொண்டாட்டிக்கும் மாமியாருக்கும் தூக்கு தண்டனை தான்.
செத்தவங்களுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தது நாம தானா?
Silent silent silent. ஏயா கபாலி, உன் வக்கீல நீ கொலைகாரன்னு ஒத்துக்கிட்டார், நீ இந்த குத்தத்தை ஒத்துக்கிறியா?
அவர் எங்கெங்க ஒத்துக்கிட்டாரு? நான் தான் கொலை பண்ணலன்னு தானே வாதாடுறாரு.
யோ என்னையா பேசுற? யோ, உன் மனைவியையும் அப்புறம் உன் மாமியார் ரெண்டு பேர் தலையையும் வெட்டி ஆபீஸ் கொண்டு வந்தேன்னு அவர் சொன்னார்ல?
ஆமா.
தலையை வெட்டிட்டா உயிரோட இருக்க முடியுமா?
முடியாது.
அதுக்கு பேர் கொலை இல்லைன்னா வேற என்ன?
ஏயா அப்படியா வாதாடின?
இல்ல இல்ல, அதாவது நீ தலையை வெட்டி ஆபீஸ்க்கு எடுத்துன்னு வந்தேன்னு சொன்னது உண்மைதான்.
ஆ ஆ கேளுங்க.
ஆனா நீ கொலை செஞ்சேன்னு சொல்லவே இல்ல.
ஏய்யா அவருக்கு தான் ஒண்ணும் இல்லைன்னா உனக்கு கூடவா இல்ல? ஏய்யா இதை விட நல்ல வக்கீல் உனக்கு கிடைக்கவே இல்லையா?
எல்லா வக்கீலும் ஐயாயிரம் பத்தாயிரம்னு கேட்டான். இவன் தான் கோர்ட்டை அயன் பண்றதுக்கு துட்டு கொடுத்தா போதுன்னு சொன்னான். இப்படி குட்டிச்சவர் ஆக்கும்னு நான் நினைக்கலையே.
இந்த மாதிரி மோசமான ஒரு வக்கீல் ஆர்குமெண்ட்டை என் சர்வீஸ்ல நான் கேட்டதே இல்லை. ஆகவே இந்த வக்கீலின் வாதத்தையே சாட்சியாக எடுத்துக்கொண்டு இந்த கபாலியை சாகும் வரை தூக்கிலிட வேண்டும் என்று நான் உத்தரவிடுகிறேன்.
தூக்கு தண்டனையா? கர்மாந்திரம் முடிச்சவனே, நான் டைவர்ஸ் வாங்கி கொடுக்க சொல்லி வந்தா என்னை கொலை பண்ண சொல்லி தூண்டி விட்டுட்டு இப்போ தூக்கு தண்டனை வரைக்கும் கொண்டு வந்துட்டியடா. உன்னை
கபாலி, நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத, சுப்ரீம் கோர்ட்ல பாத்துக்கலாம்.
கிழிச்ச போடா. அவன் மூஞ்ச மோர கட்டியும் பத்தியா? ஐயா, ஒரு சின்ன சந்தேகம் கேட்கட்டுமா?
கேளுப்பா கேளு.
ரெண்டு கொலை செஞ்சாலும் தூக்குதான், மூணு கொலை செஞ்சாலும் தூக்குதானே?
நாலு கொலை பண்ணா கூட ஒரே தூக்கு தான்.
எனக்கு அது போதுங்க ஐயா. ஆய், உன்னை வெட்டாம மாட்டேன்.
ஆறுக்கும் அறுபதுக்கும் எக்கச்சக்க ஜாலி மிஸ்டர் தெனாலிராமன். யாருக்கும் பயனில்ல ஏகப்பட்ட ஜோலி மிஸ்டர் தெனாலிராமன். வீட்டுல தான் ரோட்டுல தான் புது புது கும்மாளம், ரொட்டு விட ஜுட்டு விட இருக்குது ஏகத்தாளம். போடுறது பேசுறது இவர் வம்பெல்லாம் நீ கேட்டாலே தனி கோத்தே வேணுமடா.
வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான். வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தெனாலிராமன் தான், உஷாரு உஷாரு மிஸ்டர் தெனாலிராமன்.